கற்பு போய்விட்டது என்று சொல்லி ஜமதக்கனி முனிவர் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பதற்கு எடுத்துக்காட்டாக என்ன செய்தேன் தெரியுமா?
சொல்லி ஆ ஆ என்ன?
தந்தை சொன்ன பிரகாரம் தாயின் தலையை வெட்டினேன்.
ஆமா.
அப்படி தாயின் தலையை வெட்டும் போது ஓடி போய் ஒரு, அதாவது இந்த இது செருப்பெல்லாம் தைக்கிறாங்க இல்லையா, அவங்க இடத்துல போய் அடைக்கலமானார் ரேணுகா பரமேஸ்வரி ஆனவர்.
போது அம்மா அருந்ததி பெண்ணின் வீட்டில்.
ஆமா, அருந்ததி பெண்ணு வீட்டில் இடத்துல அடைக்கலமானார்.
ஆஹா. ஆமா. சரிங்க.
அப்ப முதல்ல எங்க தாயை வெட்ட போகும்போது அருந்ததி ஆனவள் என்ன செய்தால் தெரியுமா?
ஆ ஆ
நான் விடமாட்டேன் உன் தாயை வெட்டுவதற்கு என்று சொல்லும் போது அவளை ஒரு வெட்டு வெட்டினான், இவளை ஒரு வெட்டு வெட்டினான், ரெண்டு பேரையும் வெட்டினான்.
ஆஹா. ரெண்டு பேர் ரெண்டு பேர் போச்சு. ஆமா.
அப்புறம் என் தந்தையிடத்தில் வந்து மந்திரத்தை ஜபித்து போய் தண்ணி தெளிக்கும் போது அந்த தலையை மாத்தி வச்சுட்டேன்.
ஆ ஆ ஓ,
அதான் இப்போ ஊர்ல இருக்கிற மாரியம்மன் உருமாறி போனதனால் மாரியம்மன்.
உருமாறி போனதுனால ஆ மாறி.
அதனால பரசுராமர் அவதாரம் 6 அவதாரம் ஒரு யுகம் முடிந்தது.
ஆஹா. சரிங்க. முடிந்தது.
6 யுகம், ஆமா, 6 அவதாரம் ஒரு யுகம் முடிந்தது.
ஒன்று. ஆமா.
அதாவது இரண்டாவது யுகம் கிரேதியா யுகம்.
ஆ சரிங்க.
அப்படி அந்த கிரேதியா யுகத்தில்
ஆ ஆ
12,96,000 ஆண்டுகள் ராம அவதாரம்.
ஆண்டுகள். ஆமா.
ராம அவதாரம் எடுத்து
ஆஹா.
ராவணன் கும்பகர்ணன் இருவரையும் அடித்தேன் இல்லையா?
மடிச்சிங்க. ஆமா.
அதனால அந்த யுகம் வந்து ஒரே அவதாரம்.
ஆஹா. ஆமா.
அதனால மூணாவது யுகம் என்ன யுகம்?
ஹாய். என்ன சாமி?
துவாபர யுகம்.
ஓபுரி.
அந்த துவாபர யுகத்தில்
ஆ
பலராமராகவும், 8வது அவதாரம் பலராமராகவும், 9வது அவதாரம் கண்ணன் அவதாரமாகவும் 2 அவதாரம் நானே எடுத்து, அதாவது கம்சன் சிசுபாலனை மடித்திருக்கிறேன்.
ஆமா. ஆ எடுத்து மடிச்சிங்க.
அப்படி பாண்டவர்களுக்கு சகாயனாகவும் இருந்திருக்கிறேன்.
ஆஹா.
அதனால இந்த கலியுகத்தில் கல்கி அவதாரம், அதனால 10 அவதார மூர்த்தி.
ஆ ஆமா. மூர்த்தி.
அப்படி 10 அவதார மூர்த்தி என்று தெரிவித்தாலும் இன்று தினத்தில் வந்த நோக்கம் என்ன?
ஆமா. என்னத்துக்கு நோக்குறீங்க?
டேய்,
இது என்ன நோக்கம்?
இன்று தேவலோகமே அதிரிக்கொண்டு இருக்கிறது இல்லையா?
ஆமா. ஆ அதிரி கொண்டிருக்கு.
தேவலோகமே, தேவலோகம், சத்தியலோகம், கைலாயம், இந்த 3 லோகமும் அதிரிக்கொண்டு இருக்கிறது.
ஆ ஆ கைலாயம் இருக்குது. ஆமா.
அதனால இந்த அதாவது வந்து இந்த என்னுடைய வைகுந்தத்திற்கும் ஆபத்து வரும் போல் தெரிகிறது.
ஆஹா. தெரியுது தெரியுது.
அதனால அந்த ஆபத்தை நானே காப்பாற்ற வேண்டும்.
எனக்கும் ஒண்ணுக்கு வரும் போல தெரிகிறது. அதை நான் காப்பாற்றி விட்டு வருகிறேன்.
உனக்கு வரும்டா, இப்ப வரும் உனக்கு.
வந்தா வரும் குட்டியே, நாங்கெல்லாம் வந்தா உனக்கு ஒண்ணுக்கு வராது.
பார்த்தா வருவா.
சரி சாமி.
என்ன பண்றது, நேரம் சரியில்லை.
சுபஞ்சயம் சுபஞ்சயம்.
ஆ ஆ
அருமை திருவாளர் இதே புனிதமான விடியற் காலை புனிதமான நல்ல வேலையில அருமை தாயாராக விளங்கக்கூடிய லட்சுமி அம்மையார் அவர்கள், நம்பரம்மா என்று சொல்லக்கூடிய லட்சுமி அம்மையார் அவர்கள் நாடக விழாவிலே கலந்து நாடக மன்றத்தை வாழ்த்தி போற்றி பணம் 100 ரூபாய் அளித்திருக்கிறார்.
ஆ ஆ சரி. ஆ ம் ஆ ஆ
எல்லா வல்ல அம்பிகையாம் பரமேஸ்வரி ஆதி ஜெகன்மாதா லோகநாயகி இதே மகமாரியம்மன் அருளினாலும் எல்லா வல்ல குருமூர்த்தி சுவாமன் அருளினாலும் வாடிய நலனே வாழ்க பல்லாண்டு காலம் வாழ்த்துக் கொள்கிறோம்.
ம் ம் ம்
அவரால் அளிக்கூடிய காஞ்சான நாடக மன்றத்திற்காக சுபஜயா.
சுபேஜ்.
இதே நமது வட்னப்பள்ளி மாநகரம், வட்னப்பள்ளி மாநகரத்திலிருந்து நாடக விழாவில் கலந்தக்கூடிய அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் நிறைந்த ஆறுவேர் ஐயா வெற்றி செல்வர் ஐயா அவர்கள் வாழ்க்கை துணையாக நேரக்கூடிய அதே அம்மையார் ஓடு சேர்ந்து நாடக விழாவிலே கலந்து வாழ்த்தியும் போற்றி நமக்காக பணமளித்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ
எல்லா வல்ல அதே அம்மையார் ஆண்டவனாக நேரக்கூடிய குருமூர்த்தி சுவாமி அருள் பெற்று அவர் செய்யக்கூடிய தொழில் வாடிய நலனை வாழ்க பல்லாண்டு என வாழ்த்திக் கொள்கிறோம்.
ம் ஆ ஆ
அவரால் அளிக்கூடிய காஞ்சான் நாடக மன்றத்திற்காக சுபஞ்சயம்.
சுபஜெயம். ஆ
இதே நமது தேசப்பள்ளி மாநகரம், தேசப்பள்ளி மாநகரத்திலிருந்து ஆரணி பக்கம் சேத்துப்பட்டுல கடை வைத்திருக்கக்கூடிய அருமைக்குரிய ஆறுவர் நமது உடன்பிறவா சகோதரர் அன்னாராக வைத்த சிவம் அன்னார் அவர்கள், சிவம் தானே, சிவம் அன்னார் அவர்கள் நாடக விழாவிலே கலந்து நாடகத்துக்காக அங்கிருந்து வந்திருக்காரு.
ஆ ம் ம் ஆ ஆ ம் ம் சரி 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 சரி.
சேத்துப்பட்டுல இருந்து அருமைக்குரிய ஆறுவர் அண்ணா சிவம் அன்னார் அவர்கள் நாடக விழாவிலே கலந்து வாழ்த்தியும் போற்றியும் பணம் 200 ரூபாய் அளித்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ
எல்லா வல்ல ஆண்டவன் கிருபை செய்ய வாடிய நலனை வாழ்க பல்லாண்டு என வாழ்த்திக் கொள்கிறோம்.
ஆ ஆ சுபஜெயம். ஆ ஆ சாத்தகி, அதனால வைகுந்தத்தில் அமர்ந்து இந்த வரும் சோதனையை எதிர்த்து என்னுடைய மைத்துனனாக விளங்கி வரக்கூடிய பரமேஸ்வரனுடைய சாபத்தை நீக்க வேண்டும்.
சாமி. ஆ ஆ சரிங்க.
அதற்காக வருபவரை நாம் எதிர்பார்த்து வரவேற்க வேண்டும்.
நாளை ஆகட்டும் சார்.
அதனால ஒருவனே அதாவது ஒருவனே அழைத்தால் செட்டாகாது.
ஆ ஆமா.
அதனால அந்த புறத்தில் என் தேவியாகி லட்சுமி இருக்கிறார்.
ஆ ரைட் சார்.
சீக்கிரம் அழைத்தாலும் நிறைய வேலை இருக்குது.
ஓய் ஓய்,
ஆ
இவன் அந்த போட்டோக்காரர் இந்த பக்கம் சேர்ந்து வர்றது, அந்த போட்டோ அந்த பையன் காட்டுறது.
எங்க போயிருச்சு? பூஜைக்கு இது போயிருச்சா?
ஆ ஆ
நல்லா இருக்கு.
ஓ கோமாளி,
என்னமோ காத்தால ஆப்பு தாக்க முடியாது போனா.
வந்ததும் வராதமா இது மேல கை வைக்கிற பாத்தியா?
தானே.
என்னடா பால் கேசரியா?
இல்லம்மா சும்மா வச்சு
குள்ருக்கு குள்ருக்கு.
ஆஹா, நல்லா இருக்குமே இப்ப.
எனக்கு நல்லா இருக்குதல்ல, அந்த சக்காலத்துக்கு நல்லா இருக்குது.
அது யாரு?
ஏப்பா ஏப்பா, முன்னாடி எவ்வளோ அடிச்சாலும் சும்மா
தமிழ்நாட்டு எவ்வளவு அடிச்சாலும் சும்மா ஒட்டிக்காரன் போய் ஒரே மாசம் அடிச்சா கூட அம்மா.
சும்மா
என்னையே சொல்ல மாட்டேன்.
ஒரு பொம்பளைய பார்த்தோன்னே ஆசையா பேசணும், அன்பா பேசணும், பாசமா பேசணும், பணிவா பேசணும்.
அப்படியா?
வந்து வந்து மேல மேல கைய வைக்கிற.
வாங்க நேசம். அத்தை வெத்த மல்லிகை பூ.
எப்படி பார்த்த உடனே
உன்னை பார்த்தா அத்தை பெத்த மல்லிகை பூ,
அத்தை பெத்த மல்லிகை பூ,
ஆசை கேத்த முல்ல பூ, மாமாலும் கண்ணத்திலே மல்லம்மா செல்லம்மா கண்ணம்மா, நானும் மாறி மாறி முத்தம் தான்.
ஆ முல்லை பூ, டேய்
ஆட்ட அப்படி முத்தம் முத்தம்
மாறி மாறி யாருக்கு
கொடுத்தவங்களாடா பாரு, என் புருஷன் கொடுத்தது அடையாளம்.
உனக்குதான். 36 18 முகத்துல சாந்து கொட்டு.
சாந்து போட்டி
ஏய், முகத்தில சாந்து பொட்டி, சாந்து பொட்டி வச்சிருக்கேன்.
ஏ நீ என்னடா கேள்வியா பாக்குற?
அப்படி ராகத்தோட பாடுறான்றது.
சரிம்மா, அப்படி உன்னை பார்த்தா எனக்கு ஆசை. அப்படி என்னை பார்த்தால் உங்களுக்கு எதனா ஆசைக்குதாயா?
அப்படி உன்னப்பா என்னடா ஆசைக்கு தானே பேண்ட கல்ற.
ஒரு ஆசை ஆகி போச்சு, குளூருக்கு நல்லா இருக்குமே. சரி வீடு, கோயில் வேற இருக்குது.
உன்னை பார்த்த உடனே, உன் நெஞ்சு அழகா பார்த்த உடனே, உன் முஞ்ச அழகா
அடடா அடடா,
நெஞ்சாலுக்கு நெஞ்சாலுக்காமா கோயிலுக்கு தாம்மா இன்னைக்கு
நெஞ்சு நெஞ்சு பார்த்த உடனே
பார்த்த உடனே
காமாடி அம்மா
என்ன ஆகுது தெரியுமா?
என்னம்மா பாரு, தியானம் இருக்குதான் பிள்ளைக்கு.
அப்படியே அரிக்குது.
ஏய் கோயிலுக்கு இதுடா காத்தால பூஜை நடக்குது, யாகாவ ராயினும்.
எங்கிட்ட ஆயின்மெண்ட், எங்கிட்ட ஆயின்மெண்ட் இருக்குதுமா, எது இருந்தாலும் சரி பண்ணிடலாம்.
மனசுல மனசுல ஆசை. எதுக்கு அயின்மெண்ட்?
ஓய் நீனே என்னமோ ஆகுது
எதுக்குடா சொல்லிட்டா?
சொல்லு.
ஓட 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 இல மாமா
அப்பா கூட ஆடும்போது ஜெட்டி கலருது.
என்னடா தெளிவா தெளிவா சொல்லு.
ஓய் அப்பா கூட ஆட ஆட உள்ள
ஆட ஆட
இதுடா ஏய்
ஜெட்டி கலருது.
என் ஜட்டிக்கு பாவாடை கட்டலையா?
ஓய் இல்லம்மா, பாவாடை பொட்டு புள்ளையா கட்டுறதுக்கு எப்படியா?
ஜட்டிக்கு மேல பாவாடை கட்டலையா? யாருடா பார்த்து
மானாமா மானாமா மானாமா.
கேட்க
ஏம்மா
ஏண்டா என் கொல்ல நக்கி விக்கல எடுத்த என் புண்டவாயா?
புண்டவாயா? என் வாய் புண்டவாயாட்டமாக்கும்.
பாவம், ஆணு வேஷம் வந்தாலையும் அடி வாங்குறான், பொண்ணு வேஷம் வந்தாலையும் அடி வாங்குறான்.
சூத்து ஆமா இப்படி அடிக்கிறீங்க.
டபுள் சம்பளம் சும்மாவா?
ஏங்க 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 சூத்து கேஸ் பண்றது அப்படி அது.
வாங்கிட்டு வந்து வரா அப்படி.
இந்த சூத்து தொட்டுப்பாருமா, எம்முட்டை அடி விழுந்துட்டு.
நான் தொட்டு பாக்குறேன்.
சரி, அப்படி இருந்தாலும் ஆஹா
அப்படி இருந்தாலும் இந்த வார்த்தையில போகட்டும். யாரம்மா, எந்த ஊரம்மா, பேர் என்ன, திருமணமானதா ஆகவில்லையா, ராணியா தோழியா, இதெல்லாம் நீ கேட்டியா?
நீ யாரம்மா, எந்த ஊரம்மா, உங்க பேரம்மா, உங்களுடைய விளக்கம் சொல்லுங்கம்மா.
ஏ அடிச்சு பழத்தாயறீங்களே.
சொல்லலாமா?
ஏய் செல்பாபா, ஓய்
பட்சி வாகனமேறும் அச்சுதன் தனக்கு வாரி என்று சொல்லக்கூடிய பேர் என்ன தெரியுமா?
பட்சி வாகனமேறும் வாரி ஆஹா, உங்களுடைய பேரு
ஆதிலட்சுமி.
ஆதிலட்சுமி.
எப்படி அப்படி ஆதிலட்சுமியா இருந்தாலும் நான் வந்த காரணம் என்ன சொல்லு பார்க்கலாம்.
ஆதிலட்சுமி. என்னம்மா புடுங்களுக்கு வந்தீங்க?
ஆதிலட்சுமி அஞ்சலிக்கு வந்துக்கிறாரு, என்ன காரணம்?
என்னம்மா என்ன காரணமா வந்தீங்கம்மா?
ஏதோ காரணமாக.
ஏதோ காரணமாக.
ஆமா, என் கணவர் யார் தெரியுமா?
யாரம்மா அவரு?
அவருடா அவருடா அவரு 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 அவரு.
நீயே சொல்லக்கூடாதா?
மரியாதையா அவரு அப்படின்னு சொன்னது அவரு எப்படா கலத்தலாம்.
நீதான் அவரு அவரு.
கணவர் பேரா சொல்லக்கூடாதா?
ஆஹா, வேற என்ன?
நான் கிட்டே வரும்போது அவசரப்படாத.
தமிழருடைய பண்பாடு,
நான் கழுத்திக்கு அறுத்துக்கோங்க.
பேப்பர்ல போட்டுக்கோங்களே.
கட்டிய கணவரின் பெயரை ஒரு மனைவி சொல்லக்கூடாது. அதனால மரியாதையா அவரு.
அப்படி சொன்னா என் வீட்டுக்காருக்கு ஆயுள் போயிடும்.
போனா போயின்னு போது டீசல் ஊற்றிக்கலாம்.
எதுக்கு டீசல் ஊத்திக்கலாம்?
அயில் இருந்தா என்ன
ஒரு முறை பேரே சொன்னதே உண்டானால் ஒரு வருடம் ஆயுட்காலம் குறைஞ்சிருமோ?
சாகட்டுமே.
யாரு சாகுட்டோம்?
அதுக்குதான் எல்லாம் அந்த பொம்நாட்டிக்கெல்லாம் ஆம்படியான் பேர் கேட்டால் உடனே சொல்லிடுறாங்களாட்டுங்குது.
ஓ, போய் சேர்த்து. என் கணவர் யார் தெரியுமா?
யாருமா?
வைகுந்தத்தை பீடமாக அமர்ந்தருடைய ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி, கண்ணன் மாயவன் மதுசூதனன்.
நாராயணமூர்த்தி. சரி சரிம்மா.
யார் என்று தெரிந்தாய்? அப்படி இருந்து விட்டாலும் அந்த காரணம் தெரிய வேண்டும்.
ஆஹா, சொல்லு சொல்லுமா.
ஆடணும் அந்த ஈரத்துல கால் வச்சுன்னு.
அப்படி இருந்து விட்டாலும்
அதான் உளுந்து எழுந்து ஆடுவீங்க.
ஏதோ காரணமாக மன்னவர் அழைப்பு போய் பொண்டாட்டி, நான் பொண்டாட்டி வந்துக்கிறான்னு சொல்லிட்டு வரையா?
அழைப்பு. சாமி குண்டட்டி வந்துக்குது.
ஏடா டேய் லட்சுமி வருபடி.
அம்மா குண்டட்டி
என்னடா சொல்ற?
லட்சுமி அம்மா மறுபடியாக உத்தரவு அம்மா.
போலாமா?
அப்படியா அப்படியா?
சுவாமி ஆண்டவா, சுவாமி ஈசனார் கிருபையாலே, சுவாமி ஈசனார் கிருபையாலே இந்த ஈரேழு உலகம் போற்றும்.
லட்சுமி.
ஒரு மணமலராய் வந்து சுவாமி வேசவி கோசமுல்ல, சுவாமி வேசவி கோசமுல்ல வீரனே எனக்கு நாதா. அங்கன்னை கொண்டு ஒரு மனப்பாதம் போற்றி செய்தேன். கங்கை கடை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே, ஓ கண்ணன் நடுவினிலே. கங்கை கடை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே, ஓ கண்ணன் நடுவினிலே. பதகினம் காட்டி அறிவரும் காட்டி எங்கிலும் அவர் முகமே, ஓ எங்கிலும் அவர் முகமே. அந்திமலர் கண்ணன் காலே எங்கிலும் அவர் முகமே, ஓ எங்கிலும் அவர் புகழே.
உங்கள் செந்தாமரை கமல பாதத்திற்கு பல பல மலர்களை பறித்து வந்து பன்னீரால் கால் கழுவி இந்த பட்டு பிதாமரத்தால் துடைத்து உங்கள் மனைவி ஆதிலட்சுமி பாதத்தை பணிகின்றேன்.
ஆ ஆமா ஆமா. ஆ ஆ எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு. ஆ என்ன லட்சுமி, அட அழகு சுந்தரி விளங்கும் அம்மையிலே அருமையே பெருமையே, நீ அழகு சுந்தரி விளங்கும் அம்மையிலே.
ஆ சுவாமி.
லட்சுமி, என்னுடைய பாதாரவிந்தத்தை ஆதாரமாக சேவித்தபடியினால் என்றென்றும் சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
ஆண்டவா, சேவித்தபடியால் ஆஹா அப்படியா?
ஆமா.
ஆகட்டும் சாமி.
ஆ ஆ ஆகட்டும்.
அப்படி இருந்து விட்டாலும் ஒரு சந்தேகம் கேட்கட்டுமா?
ஆ.
வாரி கட்டி வக்களித்த வல்லவரே. வாரி கட்டி வக்களித்த வல்லவரே, வல்லவரே.